நெல்லை தச்சநல்லூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காந்திமதி அம்பாள் சமேத ஸ்ரீ நெல்லையப்பர் திருக்கோவில் சித்திரை திருவிழா திருத்தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. தேர்வடம் பிடித்து ஏராளமான பக்தர்கள் இழுத்தனர். நெல்லை தச்சநல்லூர் பகுதியில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா கோலாகலமாக 10 நாட்கள் நடத்தப்பட்டு வருகிறது. சித்திரை பெருந்திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக தேர் திருவிழா இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேர் திருவிழாவுக்கான கொடியேற்றம் கடந்த ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி அம்பாள் வீதி உலா நடைபெற்றது. விழாவின் 9ஆம் திருநாளான இன்று அதிகாலையில் கோயில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் காலை சந்தி பூஜைகள் மற்றும் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து உற்சவர் சுவாமி அம்பாள் திருத்தேரில் எழுந்தருளினர். தொடர்ந்து விநாயகர் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் தனித்தனியாக சப்பரத்தில் எழுந்தருளினர். பின்னர் காலை 10:35 மணிக்கு மேல் தேரோட்ட வைபவம் நடைபெற்றது. சிவனடியார்கள் கைலாய வாத்தியங்கள் இசைக்க திருவாச பட்டோலையை முன் சுமந்து சென்றனர். பக்தர்களின் சிவசிவ கோஷங்களுடன் தேர்வடம் பிடித்து இழுத்தனர். தேர் 4 ரத வீதிகளில் வலம் வந்து இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தேர்வடம் பிடித்து இழுத்தனர். நாளை தாமிரபரணி நதிக்கரையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
சஞ்சய், மஞ்சு.